தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரனுக்கு பாமக மாநில இளைஞர் சங்க தலைவர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாமகவின் கௌரவ தலைவராக இருக்கும் ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரனுக்கு பாமக மாநில இளைஞர் சங்க தலைவர் பதவி வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். கோகுல்ராஜ், வணக்கம், விவரங்கள் என்ன?
பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக இருந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பதவியேற்றார். அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக பதவி வந்து காலியாக இருந்தது. இந்த நிலையில் இந்த பதவியிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களுடைய மகன் தமிழ்குமரன் அவர்களை நியமித்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பானது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு அந்த அறிவிப்பை மருத்துவர் அன்புமணி ராமதாஸிடம் கொண்டு சென்று செல்ல முயற்சி செய்தார் தமிழ்குமரன். அப்போது அவர் இந்த பதவியை ராஜினாமா செய்ய வலியுறுத்தியிருந்த நிலையில் தமிழ்குமரன் இந்த பதவியை ராஜினாமா செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இந்த வன்னியர் மாநில இளைஞர் சங்க தலைவர் பதவியிற்கு ஜி மருத்துவர் அன்பு ராமதாஸின் மகள் வைத்த பேரன திரு முகுந்தன் அவர்கள் இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். புதுச்சேரி அடுத்துள்ள பட்டானூர் பகுதியில் திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்வானது நடைபெற்றது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர்.